சீரியல்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதே இந்த சங்கர்னு சொன்னேன் இல்லையா, அவரு தான் அவர் ரெண்டு பொண்டாட்டி காவல்காரன், நான் அடிமை இல்லை, கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஷீலா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் படங்கள், தங்க மனசுக்காரன் அப்படின்னு அவர் ஒர்க் பண்ணுற படங்களெல்லாம் எங்களுக்கு சொல்லுவார்.
ம். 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 ம்.
அவர் சொன்னது தான் நதியை நதியோர கீதங்கள்னு ஒரு படம்.
ஓகே.
ரமேஷ் அரவிந்த் ஹீரோ, நான் அவருடைய வீட்டு வேலை, டெல்லி கணேஷ் சார் வீட்டு வேலைக்காரன், அதாவது ஹீரோயினுடைய அப்பா டெல்லி கணேஷ் சார், அவருடைய வீட்டு வேலைக்காரன், வேலைக்காரனுக்கு ஒரு அக்கா, வேலைக்காரனுக்கு ஒரு தங்கச்சோ அக்காவோ சிஸ்டர் ஒன்று, அவங்க அப்பா ஒன்று.
ம். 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 ம்.
இந்த மூணு கேரக்டருமே நான் தான், மூணு வேஷமுமே நான் தான்.
ம். மூணுமே. ஓகே.
பொண்ணாகவும் நடித்தேன், ஒரு அப்பனாகவும் நடித்தேன், ஒரு வேலைக்காரனாகவும் நடித்தேன்.
ம். ஆ. Triple act first.
Triple acting ninety one.
ம். Okay.
Rajiv Gandhi sir என்னைக்கு இங்கே இது பண்ணுறாங்களோ அன்னைக்கு எனக்கு ஷூட்டிங் முடித்து வண்டியில் ஏறுறோம்.
ம்.
தமிழ்காரங்கெல்லாம் அடித்து நொறுக்கு இருக்குன்னு சொல்லி அப்புறமா நான் போய் ரூம் உள்ளுக்கு போய் பம்மிக்கிட்டு அப்புறமா ஊமை மாதிரியே நடித்து மெட்ராஸுக்கு வந்தேன்.
ஓகே. எப்படி எப்படி நான் எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும்.
ஆமாம், குந்தாப்பூர்னு ஒரு ஊர் கர்நாடகாவில், மேங்களூர்லேருந்து எத்தனையோ மணி நேரம் அங்கே போய்கிட்டு நாற்பது நாள் ஐம்பது நாள் என்னவோ நடித்து முடிச்சுட்டு சந்தோஷமாக நாங்கள் கிளம்புற டைமில் எல்லாரும் வெட்டு குத்து ஆன்னு நாங்கள் தங்கியிருக்கிற ரூமுக்கு எல்லாம் கல் அடி அடித்து எல்லாம் பண்ணாங்க.
ஆ. ஓகே. ம். ம்.
அப்புறம் என்னை வந்து தனியாக ஒருத்தர் அந்த ஊர் கர்நா கர்நாடகாக்காரர் என்னை கூட்டிகிட்டு வந்து சினிமாக்காரங்கிற மாதிரியே இல்லை, நீ இப்படி வந்துருன்ட்டாப்புல.
ம். ம்.
எங்கே பப்ளிக்கில் ரோட்டில் அப்படியே பேசிட்டு வர்றது.
ஆ.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.